பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாக இருக்கும் நிலையில் அது சார்ந்த பல சந்தேகங்களை நேயர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து எனக்கும் அதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு திரு நெடுஞ்செழியன். இப்போ ஸ்டேட் போர்டு டு சிபிஎஸ்சி பேசணும், சிபிஎஸ்சி டு ஸ்டேட் போர்டு மாறலாமா டென்த்துக்கு அப்புறம்? முக்கியமா அந்த முடிவு வந்து ஈஸியாகணும், அந்த பரீட்சை ஈஸியாகணும், பாடங்கள் ஈஸியாகணும் அப்படின்றதுக்காகவும் எடுக்கிறாங்க. இன்னொன்று, இன்ஜினியரிங் போறதுக்கு கட் ஆஃப் ஸ்டேட் போர்டில் படிச்சா அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது உண்மையா?
இல்லை, அது தமிழகத்தில் உள்ள பொறியியல் கல்லூரிகளில் தான். நான் என்ன இதில் ரெண்டு அட்வான்டேஜ் பார்க்கணும்னா, தமிழகத்தில் நீங்கள் ஸ்டேட் போர்டு வந்து லெவன்த் போர்டு போர்டு எக்ஸாம் இருக்கிறதுனால ஓரளவுக்கு மாணவர்கள் படிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சிபிஎஸ்சியில் வந்து லெவன்த் வந்து போர்டு கிடையாது. அதனால் மாணவர்கள் வந்து கொஞ்சம் லேசாக டென்த்து முடிச்சிட்டோம், ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்னு லேசாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் டுவெல்த்து வரும்பொழுது லெவன்த்து ஆல் இண்டியா எக்ஸாமினேஷன்ஸ் எல்லாம் fifty percent eleventh fifty percent twelfth தான் கேட்குறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் லெவன்த்து போர்டு எக்ஸாமினேஷன் இருக்கிறதுனால அந்த மாணவர்களுக்கு அது கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும். ஆனால் தமிழக மாணவர்கள் நிறைய விண்ணப்பிக்கிறது இல்லை இந்த போர்டுலேருந்து. ஏன்னா ஒரு பொதுவான கருத்து எப்படி இருக்குன்னா, இதெல்லாம் ஸ்டேட் போர்டில் படித்தா கிடைக்காது அப்படி இப்படின்னு நம்ம வந்து நிறைய தவறான தகவலை கரெக்டாக சொல்லிக் கொடுத்துருக்கோம். ஆனால் என்னென்னா, இன்றைக்கி நிறைய பேர் ஸ்டேட் போர்ட்லேருந்து நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன்ஸ்க்கு அனுப்புகிறோம். படிக்கிற மாணவர்களுக்கு வந்து மேட்ரு கிடையாது. நீங்கள் வந்து எந்த போர்டில் இருந்தாலும் ஆல் இண்டியா ஃபுல்லாக யூனிஃபார்ம் சிலபஸ் தான், வேரியேஷன் கிடையாது. இப்போ சில போர்ஷன்ஸ்லாம் சிபிஎஸ்சியில் நெக்லெக்ட் பண்ணுறதெல்லாம் ஸ்டேட் போர்டில் நம்ம நல்லா சொல்லித்தரோம், லெவன்த்தில் சொல்லித்தரோம். அதெல்லாம் வந்து சிபிஎஸ்சியில் இப்போ அதெல்லாம் வந்து டெலிட்டட் போர்ஷனில் கொண்டு போயிட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் போர்டில் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு ஆல் இண்டியா எக்ஸாமினேஷன் லெவன்த் டுவெல்த்தில் நல்லா படித்தாலே போதும்.
ஓகே, அடுத்து சேலத்திலிருந்து விமலா இணைப்புல இருக்கீங்க, உங்க கேள்வியை கேட்கலாம்.
ஹலோ
சொல்லுங்க திரும்பி விமலா.
மேம், தம்பி வந்து டென்த்தில் நானூற்றி முப்பத்தி ஏழுங்க மேம்.
சரி.
அதான் diploma படிக்கிறோங்கிற அப்படிங்க.
ஆ
நாங்கள் லெவல்த்து டுவெல்த்து படிக்கலாம் அப்படிங்கிறோம்.
ம்
அதான் சந்தேகம் கேட்கலான்ட்டுங்க.
ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டிருக்காங்க.
நிச்சயமாக நல்ல கேள்விங்க. நீங்கள் வந்து தயவுசெய்து வந்து நீங்கள் அவர் லெவன்த் டுவெல்த்து நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்கா, லெவன்த் டுவெல்த்து பர்சியூ பண்ண அதே கண்டினியூ பண்ண சொல்லுங்கள். Because eleventh டுவெல்த்தில் படித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து திருப்பி வந்து பொறியியல் இதை விட நல்ல கல்லூரிகள், ஏன்னா diploma போயிட்டு நீங்கள் லேட்ரல் என்ட்ரியில் வரணும், அங்கே மூன்று ஆண்டுகள் படித்துட்டு நீங்கள் திருப்பி உள்ளே வரணும். அதுக்கு டுவெல்த்து முடிச்சுட்டு நீங்கள் நேராக பொறியியல் வந்து சேரலாம். பட் diploma வந்து நீங்கள் போய் எடுத்து அந்த ஸ்ட்ரீமில் மெயினில் வர்றதுக்கான நான் முதலே சொன்ன மாதிரி மேக்ஸ் வந்து நீங்கள் ரெண்டு ஆண்டுகள் வந்து நீங்கள் டிப்ளமோவில் வந்து படிக்கல அப்படின்னா இன்ஜினியரிங் டிகிரி வந்து நீங்கள் பின்னாடி படிக்கணும்னு விருப்பப்பட்டால் அங்கே வந்து மேக்ஸ் வந்து சிரமமாக இருக்கும். இது லெவன்த் டுவெல்த்தில் உங்களுக்கு தொடர்ந்து படிக்கிறதுனால அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் லெவன்த் டுவெல்த்து படிக்கிறது மிகவும் நல்லது. அந்த நீங்கள் ஃபஸ்ட் குரூப் எடுத்து உங்களுக்கு என்ன வேணுமோ biology or computer science, biology இருந்ததுன்னா பயாலஜி எடுத்துகிட்டு நீங்கள் அதை படிக்க சொல்லுங்கள். நல்ல மதிப்பெண்கள் வாங்கியிருக்காரு, இன்னும் அவர் நல்லா இம்ப்ரூவ் ஆக முடியும். அதனால் நீங்கள் வந்து இந்த மதிப்பெண்களை வச்சு எனக்கு diploma போகணும் அப்படின்னா பின்னாடி வந்து இப்போ டிப்ளமோவில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து நிறைய டாப் இன்ஸ்டியூஷன் நல்ல மார்க் வாங்கின மாணவர்கள் எனக்கு வந்து நான் அதில் போய் படிச்சுட்டு நான் திருப்பி வரேங்கிறவங்க இருக்காங்க. நிறைய பேர் மதிப்பெண்கள் எனக்கு சரியாக வரல அப்படின்னு diploma போகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அங்கே மிக்ஸ் வந்து நல்லா இருக்காது. இங்கே போகும்போது எல்லாருமே ஒரே மாணவர்கள் அந்த ம மதிப்பெண்களை ஒட்டி இருக்கும் பொழுது நீங்கள் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இப்போ diploma எடுத்தோம்னா அது வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் டிப்ளமோ படித்தவர்களுக்கு அதிகமாக இருக்கு அப்படின்ற ஒரு கருத்தும் சொல்லப்படுது. இன்னொரு விதத்துல பார்க்கும்போது லேட்ரல் என்ட்ரியில போகும்போது நல்ல கல்லூரிகளுக்கான போட்டி குறைவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற அந்த கருத்தும் இருக்கு. இதை எப்படி பார்க்கலாம்?
இதில் வந்து நீங்கள் வெளிநாடுகளில் உள்ள வாய்ப்புகள் வந்து இப்போ குறைஞ்சிட்டே வருது. ஏன்னா இப்போ வந்து மற்ற நாடுகள்லேருந்து நிறைய வர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பங்களாதேஷ் மற்ற நாடுகள்லேருந்து உங்களுக்கு நிறைய பேர் மைக்ரேட் ஆகி வராங்க, அதுலேயும் இருக்குது. ஆனால் டிப்ளமோ எடுத்துகிட்டு நீங்கள் லேட்ரல் என்ட்ரி வரும்போது திருப்பி அங்கே உள்ளே சேர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த ரெண்டு வருஷம் மேக்ஸ் வந்து கேப் இருக்கும்போது திருப்பி வந்து இன்ஜினியரிங் மேத்தமேட்டிக்ஸ் கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் என்ன இருந்தாலும் எனக்கு வந்து இந்த ஸ்ட்ரீமில் நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து முடிச்சுறது நல்லது.
ஓகே, அடுத்து எடப்பாடியிலிருந்து உதயகுமார் இணைப்புல இருக்கீங்க, உங்க கேள்வியை கேட்கலாம். விஜயகுமார் இணைப்புல இருக்கீங்க, உங்க கேள்வியை கேட்கலாம்.
ஓகேங்க. நான் இந்த சிஸ்டருங்க டென்த்தில் ஃபோர் செவன்ட்டி மார்க் எடுத்திருக்காங்க.
சரி
சோசியல் சயின்ஸில் ஹண்ட்ரடுங்க. ஆனால் மேக்ஸில் எயிட்டி நைன், சயின்ஸில் நைன்ட்டி ஒன்ங்க.
சரி,
ஃபர்தராக அவங்க மேக்ஸ் குரூப்பில் பயாலஜி போகலாங்களா இல்லை வேறு ஏதாவது சயின்ஸ் குரூப் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்களா? அதுதான் டவுட்டு.
இல்லை, maths with biology is very good combination sir. உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தரும். அண்ட் நான் முதலே சொன்ன மாதிரி நீங்கள் எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் மேக்ஸ் கெமிஸ்ட்ரி வித் பயாலஜி, சயின்ஸ்னு வந்துட்டிங்கன்னா பயாலஜி எடுக்கிறது நல்லது. ஏன்னா வந்து இன்றைக்கி நிறைய நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் போய் படித்தாலுமே டெக்னாலஜி ஓரியன்டில் வந்து வியரபிள் கேட்ஜெட்ஸ் நிறைய வந்து பயாலஜிக்கல் அப்ளிகேஷன்ஸ் நிறைய இருக்குது. உதாரணமாக எடுத்துட்டிங்க அப்படின்னா நாளைக்கு பின்னாடி வந்து இப்போ நிறைய ஆர்டிஃபிஷியல் ஹார்ட் வந்து எம்ஐடிங்கிற இன்ஸ்டியூஷன் வந்து கார்டியாலஜியில் வந்து பண்ணித்தராங்க. இப்போ நம்ம வந்து இனிமேல் ஒரு செயற்கை இருதயம் வந்து நம்ம பொருத்திட்டோம் அப்படின்னா ஒரு மாற்று இருதயத்துக்காக நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி டெக்னாலஜிக்கல் வந்து நம்ம அப்ளிகேஷன்ஸ் பின்னாடி போய் நம்ம பயாலஜியை ஸ்டார்டிங்லேருந்து படிக்கிறதுக்கு இப்போ பயாலஜி படிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு துறைகள் மெடிக்கல் ரிலேட்டடாக நீங்கள் பண்ணக்கூடியது மெக்கானிக்கல் ப்ளஸ் பயால பயாலஜி காம்பினேஷன்ஸில் நீங்கள் கார்டியாலஜியில் ஹெல்ப் பண்ணுறதோ இல்லை வேறு ஒரு துறைகள். இன்றைக்கி உயர்கல்வியில் நடக்குன்னா ஒரு துறையோட வளர்ச்சி இன்னொரு துறைக்கு எப்படி உதவலான்னு தான் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் என்ன வேணாலும் எடுத்து படிச்சுக்கலாம். Maths plus chemistry with biologies நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு
ஓகே சார். இன்னொன்று, இந்த குரூப் தேர்ந்தெடுக்கிறது இருக்கு இல்லையா? இப்போ இந்த பாடங்கள்லாம் இல்லைன்னா உயர்கல்வியில இதை படிக்க முடியாது அப்படி எதுவும் இருக்கா?
நிச்சயமாக நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் வந்து மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பின்னாடி இவங்க பயோடெக்னாலஜி படிக்கணும்னு விருப்பப்பட்டால் கூட என்ஐடியில் பயோடெக்கு வந்து ஜேஇ மெயினில் மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எழுதி தான் உள்ளே போக முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து <clears throat> biological sciences வந்து நிறைய எக்ஸாமில் வந்து காமனாக கேட்குறாங்க. இப்போ நீங்கள் அகில இந்திய தேர்வுகளில் போட்டித் தேர்வுகளில் Indian Institute of Science and Education Research இருக்குது. அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து நீங்கள் ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கு வந்து மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி கேட்பாங்க. இப்போ நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுத்துருக்கீங்கன்னா நீங்கள் அந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிலிட்டி வர மாட்டீங்க. ஆனால் நீங்கள் அவங்க எதிர்பார்க்குறது இன்னும் அவங்க மாற்றவே இல்லை. Maths physics chemistry with biology தான் வச்சுருக்காங்க நிறைய இடங்களில். கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து இப்போ நிறைய நம்ம வந்து சொல்கிறோமே வழியே நம்ம ஆப்ஷன்ஸ் கம்ப்யூட்டரோட நீங்கள் லிமிட் பண்ணுற மாதிரி இருக்குது. பயாலஜிக்கல் சயின்ஸில் வர மாதிரி இல்லை. பட் அது வந்து கிடையாது. இப்போ நான் டென்த் டுவெல்த் வரைக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படித்தேன், நான் பயாலஜிலாம் படிக்க முடியாதுன்னு கிடையாது. நாங்கள் எண்ணற்ற மாணவர்களை வந்து ஐஐடிலையும் சரி பிட்ஸ் பிலானிலையும் சரி நாங்கள் பயாலஜி வித் மெக்கானிக்கல் போட்டிருக்கோம். இப்படிலாம் ஒரு கோர்ஸ் இருக்குன்னே தெரியாது. நிறைய புது புது கோர்சஸ் வந்து நீங்கள் வந்து உருவாயிட்டுருக்கு. Biological sciences with data science I I T மெட்ராஸில் படிச்சிருக்காங்க.
நிறைய நாங்கள் ஐஐடி கான்பூர், ஐஐடி பாம்பே எல்லாத்துலேயுமே biological sciences, bio engineering, computer science படித்த பசங்களே படிச்சிருக்கோம். அதே மாதிரி பயாலஜி படித்த பசங்களும் நாங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸில் போட்டிருக்கோம். அதனால் வந்து அது டுவெல்த்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன கொடுத்தாலும் படிப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் நல்லா படிப்பது எந்த என்ன படித்தாலும் நல்லா படிங்க. ஆனால் பயாலஜி எடுக்கலைன்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து நான் முதலே சொன்ன மாதிரி மேக்ஸ் ப்ளஸ் கெமிஸ்ட்ரினா எண்பது, பயாலஜி வேண்டாம் எனக்கு வந்து அப்படின்னா அறுபது ஆகும், எனக்கு சயின்ஸே வேண்டாம்னா நாற்பது ஆகும். அதனால் இந்த உயர்கல்விக்கு வரும்பொழுது நீங்கள் தேர்வுகளை நீங்களே குறைச்சிக்கிறீங்க. அதனால் நீங்கள் எவ்வளோ எக்ஸாமினேஷன் எழுதுறீங்களோ அவ்வளோ கூட நல்லது.
ஓகே, அடுத்த நேயர் இணைப்பில் இருக்கீங்க, உங்க கேள்வியை கேட்கலாம்.
ஹலோ,
சொல்லுங்க விஷ்ணுபிரியா.
நாங்கள் நான் டென்த்தில் நானூற்றி இருபத்தி ஒம்பது.
ஓகே மேம்,
சரி,
மேக்ஸ் பயோ எடுக்கலான்ட்டு இருக்கேன். அதை பற்றி அடுத்து எடுத்தால் ஃப்யூச்சர் அதுக்கு என்ன படிக்கலாம் நெக்ஸ்ட்டு?
நிறையா இருக்குமா. ப்ளஸ் டூக்கு அப்புறம் நீங்கள் வந்து மேக்ஸ் கெமிஸ்ட்ரி எடுத்தீங்கன்னா எண்பதுக்கும் மேலான நுழைவுத் தேர்வுகள் இருக்குது. இந்த துறைகளில் நுழைவுத் தேர்வுகளில் எழுபத்தஞ்சு துறை தேர்வுகளில் உங்களோட ப்ளஸ் டூ மதிப்பெண்கள் வந்து பார்க்க மாட்டாங்க. மதி ப்ளஸ் டூ மதிப்பெண்கள் மிக மிக முக்கியமானது. நான் மார்க் தேவையில்லைன்னு சொல்ல, மார்க் எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி அகில இந்திய வாய்ப்புகளையும் நீங்கள் வந்து பார்க்கணும். அது எல்லாத்தையும் எழுதுங்க. இது வந்து ஒரு போட்டி தேர்வு அப்படிங்கிறது வந்து நிறைய தேர்வுகள் எழுதும்பொழுது வாய்ப்புகள் வந்து நிறைய நீங்கள் வந்து நான் எல்லாத்தையும் எழுத சொல்லி அட்மிஷன் வாங்கினதுக்கப்புறம் தான் நான் ரிஜெக்ட் பண்ண சொல்கிறேன். எழுதுறது நீங்கள் எல்லாத்தையும் எழுதிட்டே இருங்க. வாங்க அட்மிஷன் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு தேர்வு நல்லா பண்ணலாம், ஒரு சில தேர்வு நம்ம கம்மியாகலாம். ஏன்னா இப்போ நீட்டெல்லாம் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் என்ன, எல்லாம் வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ண டெஸ்ட் எல்லாம் இங்கே பெரிய நகரங்களில் ஏசியில் உட்காந்து எல்லாம் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஆனால் எக்ஸாமினேஷன் சென்டரில் போனால் ஃபேன் கூட பக்கத்தில் இல்லை, நல்லா உங்களுக்கு வந்து உச்சி வெயிலில் மத்தியானம் உட்காந்து எழுதும்போது அவங்களுக்கு ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷன். அதனால் எல்லா என்வாயன்மெண்ட்டையும் நீங்கள் வந்து பழகணும். எல்லா தேர்வுகளையும் எழுதி எழுதி பழகிட்டிங்கன்னா தேர்வுகளை பற்றி ஒரு பயம் இருக்காது. நாங்கள் எங்கள் மாணவர்கள்லாம் நாற்பது தேர்வுகள் ஐம்பது தேர்வுகள் எழுதுறாங்க. ரொம்ப சர்வசாரமாக எழுதி பத்து அட்மிஷன் இருபது அட்மிஷன் ஈஸியாக வாங்கிறாங்க. வாங்கினதுக்கப்புறம் தான் நான் ரிஜெக்ட் பண்ண சொல்கிறேன். நான் ஒரு தேர்வை மட்டும் நம்பி நான் வந்து மாணவர்களை வந்து, ஏன்னா இன்றைக்கி எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் ஏழாயிரம் சீட் ஐஐடிக்கு மேலே கிடையாது, நீட்லேயும் வந்து உங்களுக்கு ஏழாயிரம் சீட்ஸ் மேலே கிடையாது. அண்ட் அதனால் போட்டிகள் நிறைந்த உலகம். நீங்கள் லட்சக்கணக்கில் போட்டியிடும்போது நீங்கள் எல்லா தேர்வுகளும் எழுதுனீங்கன்னா நல்லது. வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுங்கள்.
அடுத்து மயிலாடுதுறையிலிருந்து கிருத்திகா இணைந்திருக்கீங்க, உங்க கேள்வியை கேட்கலாம்.
ஓ வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எங்கள் பாப்பா நானூற்றி முப்பத்தஞ்சு மார்க் எடுத்திருக்கா சார்.
வாழ்த்துக்கள் மேடம்.
லெவன்த்தில் பயோ மேக்ஸ் எடுக்கலான்ட்டு இருக்காப்புல. மேக்ஸில் எண்பத்தி எட்டு மார்க் எடுத்திருக்காங்க.
எண்பத்தேழு நல்ல மார்க் தான் மேடம். அதை பற்றி நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். ஏதோ ஒரு பேசிக்கலி வந்து சி ஹியூமன் எரர் வந்து it's always possible.
ஆ.
நீங்கள் அதனால் இந்த மதிப்பெண்களை வச்சு அந்த குழந்தைங்களை தவறாக மதிப்பிட வேண்டாம். இதுக்கப்புறம் ஒரு நல்ல உலகம் இருக்குது. அடுத்து நான் நிறைய பேர் வந்து நான் பார்த்துருக்கேன், அறுபத்தஞ்சு பர்சன்ட் வாங்கி நான் வந்து பர்சன் வித் டிசபிலிட்டியில் ஜேஇயில் வந்து லெவன் லேக் ரேங்க் வாங்கி நாங்கள் என்ஐடி திருச்சியில் போட்டு ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணார். அதனால் இந்த மதிப்பெண்கள் குறைஞ்சதுனால அவருக்கு பின்னாடி எதுலேயுமே அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் இந்த இருபத்தி மூணு வருஷத்தை நாங்கள் லட்சக்கணக்கான மாணவர்கள் பார்த்துட்டோம். ஒவ்வொரு மாணவர்கள்ட்டேருந்து நாங்கள் கற்றுக்குறோம். ஒவ்வொருத்தனும் யூனிக், எல்லாரையும் ஒரே ஸ்கேலில் வச்சு மெஷர் பண்ண முடியாது. பட் இன்றைக்கி வந்து போட்டிகள் நிறைந்த உலகத்தில் இப்படி தான் நம்மளை மெஷர் பண்ணுறாங்க. ஆனால் இது நிறைய வந்து பா திருப்பி உங்கள் பாப்பா வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நல்ல ஃபஸ்ட் குரூப் எடுத்து நீங்கள் பயாலஜி எடுத்து நீங்கள் அடுத்து ட்ராவல் பண்ணலாம்.
அந்த பேட்டர்ன், பெற்றோரோட கேள்விகளில் இருக்கிற ஒரு பேட்டர்னை பார்த்தீங்கன்னா, இந்த சப்ஜெக்ட்ல இவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க, ஸோ எந்த சப்ஜெக்ட்ல அதிக மார்க் வாங்கியிருக்காங்களோ அந்த குரூப்பை தான் எடுக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்கிறத பார்க்க முடியுது.
நிச்சயமா
அது சரியா? அதே மாதிரி தொண்ணூற்றோரு மதிப்பெண் எடுத்தாலும் சரி, தொண்ணூற்றி மூன்று மதிப்பெண் எடுத்தாலும் சரி, கம்மியாக தான் வாங்கியிருக்காங்கன்ற ஒரு அதிருப்தியோட ஒரு சாயலும் அதுல தெரியுது அந்த குரல்ல.
நிச்சயமா இது வந்து ஐயோ இதில் மார்க் குறைஞ்சிருச்சே அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் வந்து என்றைக்குமே இருக்க தான் செய்யும் அந்த பெற்றோர்கள் ஆஸ் அ because அவங்களோட ஆன்சைட்டி லெவல் அதிகமாக இருக்கும், என் குழந்தை எவ்வளோ மதிப்பெண்கள் வாங்கியிருக்கான் அப்படின்னு.
அது அவசியமா?
பட் என்னை பொறுத்த வரைக்கும் மதிப்பெண்களை தாண்டி ஒரு உலகம் இருக்குது. இந்த இந்த ஒரு தேர்வில் வந்து குறைஞ்சதுனால அந்த குழந்தைக்கு டேலண்ட் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த இடத்துல ஒரு ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷனில் அந்த மூணு மணி நேரத்தில் அந்த குழந்தை ஏதாவது ஒரு சின்ன தவறுகள் பண்ணியிருந்தேன்னா அது அந்த இடத்துல ஸ்லிப் ஆயிருக்கும். அதுக்கு அடுத்த லெவலில் அந்த குழந்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம இப்படி இது வந்து ஒரு ஹோலிஸ்டிக்காக பார்க்கணும். ஏன்னா ஒரு தேர்வில் வந்து சைன் கவர் மாதிரி தான் போயிட்டுருக்கோம். அதான் வந்து நான் இதுக்கு ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் சொல்லிடுறேன். மிஸ்டர் ஐன்ஸ்டீனோட ஸ்டேட்மெண்ட் வந்து வெரி பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட். இப்போ ஒரு கிளாஸில் ஃபிஷ் இருக்குது, ஹார்ஸ் இருக்குது, மங்கி இருக்குது, எலிஃபென்ட் இருக்குன்னா ஸ்விம்மிங்கில் மட்டும்தான் ஃபிஷ் வின் பண்ணும், ரன்னிங்கில் செத்து போயிடும். அதனால் ஃபிஷ்ஷுக்கு டேலண்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது. Fish is good at water. உங்கள் குழந்தைக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்கும். அந்த தனித்திறமையை வந்து தேடுறது உள்ளேயும் தேடணும், வெளியவும் தேடணும். அதில் கண்டுபிடிச்சிங்கன்னா அந்த குழந்தை அதுக்கப்புறம் சேட்டலைட் லான்ச் தான், யாருமே நிப்பாட்ட முடியாது. அதனால் மதிப்பெண்களை தாண்டி உலகத்தை நீங்கள் பார்க்கணுங்கிறது என்னோட வேண்டுகோள்.
ஓகே, அபினேஷ் இணைப்பில் இருக்கீங்க, உங்க கேள்வியை கேட்கலாம். அபினேஷ், டிவி பார்க்காம கேள்வி கேளுங்க.
டென்த்து முந்நூற்றி முப்பத்தி ஒரு மார்க் எடுத்திருக்கான் மேடம்.
ம் முந்நூற்றி முப்பத்தொன்று
எவ்வளோ மதிப்பெண் கேட்கல?
முந்நூற்றி முந்நூற்றி முப்பத்தொன்று.
ஆ சரி.
என்ன படிக்கலாம்?
ம்
சார். நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து எடுத்து படிங்க சார். எடுத்து நீங்கள் என்ன சப்ஜெக்ட்ஸ் கிடைக்குதோ எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. என்ன குரூப் படித்தாலும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதில் பேசிக்கலி சயின்ஸ், நான் முதல்ல சொன்ன மாதிரி சயின்ஸ் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கு. அதில் அந்த மதிப்பெண்கள் குறைஞ்சதுனால அந்த பையனுக்கு வராதுன்னு நினைக்க, உங்கள் ஸ்டூடெண்ட்க்கு வராதுன்னு நினைக்க வேண்டாம். அடுத்தடுத்து அவர் வந்து படிப்பதற்கான ஊக்கத்தை வந்து, ஏன்னா நிறைய பேர் டென்த்தில் மார்க் குறைஞ்சவங்க டுவெல்த்தில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கியிருக்காங்க. ஆனால் வந்து அது பாசிபிலிட்டி இல்லை அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்தடுத்து இது ஒரு இந்த இடத்துல நான் விட்டுட்டேன், அடுத்த லெவல் நான் இன்னும் அதிகமாக நான் ட்ரை பண்ணணும், நல்லா வந்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு உற்சாகத்தோட மாணவர்களை வந்து இதை எதிர்கொள்ளணுங்கிறது என்னோடய வேண்டுகோள்.
ஓகே, பெரம்பலூர்ல இருந்து அருண் இணைந்திருக்கீங்க, உங்க கேள்வி கேட்கலாம்.
ஹலோ
சொல்லுங்க திரு அருண்.
மேடம், இல்லை இப்போ பாப்பா இப்போ வந்து எப்பயுமே தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தொம்போது தான் எடுத்துட்டு இருந்தாங்க தமிழில்.
சரி
இப்போ த தமிழில் எப்பயுமே மார்க் அதிகமாக தான் எடுத்துட்டு இருந்தாங்க. அந்த டைம் வந்து மார்க் ரொம்ப கம்மியாக இருக்காங்க,
சரி, எவ்வளவு மதிப்பெண் வாங்கியிருக்காங்க?
தொண்ணூற்றி மூணு.
சரி,
அதான் அதுக்கு ரீவேல்யூவேஷன் போடணும். அதுக்கு என்ன மேடம் பண்ணலாம்?
ஓகே, ரீவேல்யூவேஷன் போகணுமா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, நீங்கள் தொண்ணூற்றி மூணு நல்ல மதிப்பெண்களை நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். தாராளமாக நீங்கள் ரீவேல்யூஷன் போடுங்க. நல்ல மதிப்பெண்களை தான் அந்த குழந்தையை உற்சாகப்படுத்துங்க. அண்டு என்னை பொறுத்த வரைக்கும் ரீவேல்யூஷனுக்கு அந்த ரெஸ்பெக்டிவ் வந்து ஸ்கூலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க அந்த சிஓ ஆஃபீஸில் டைரக்டர் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் உடனடியாக உங்கள் மதிப்பெண்கள் வாங்குறதுக்கு எல்லாமே வந்து ப்ராசஸிங் வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்க இணையதளத்திலே கொடுத்துருக்காங்க. அது வழியாக அப்ரோச் பண்ணி நீங்கள் உடனடியாக அப்ளை பண்ணுங்கள்.
ம் ஓகே, முதல்ல ஆன்சர் ஷீட் காப்பியை வாங்கிட்டு நீங்கள் ஒரு முறை அது அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்றதை செக் பண்ணிட்டு ரீவேல்யூவேஷனுக்கு அப்ளை பண்ணுறது அட்வைசபிள்.
வாங்கிட்டு.